என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருத்தூய செம்மறியின் இரத்தத்தால் அர்ச்சிக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்ட மாபெரும் உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும். இதன் வழியாய் மாந்தர் அனைவரும் எமது பாவங்களுக்கு மன்னிப்பையும் எமது வாழ்விற்கு குறைவுபடாத அருளையும் பெற்றிட எமக்கு வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, remember your solemn covenant, O Lord, renewed and consecrated by the blood of the Lamb, so that your people may obtain forgiveness for their sins and a continued growth in grace. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you and the Holy Spirit, one God, forever and ever. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருத்தூய செம்மறியின் இரத்தத்தால் அர்ச்சிக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்ட மாபெரும் உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும். இதன் வழியாய் மாந்தர் அனைவரும் எமது பாவங்களுக்கு மன்னிப்பையும் எமது வாழ்விற்கு குறைவுபடாத அருளையும் பெற்றிட எமக்கு வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, remember your solemn covenant, O Lord, renewed and consecrated by the blood of the Lamb, so that your people may obtain forgiveness for their sins and a continued growth in grace. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you and the Holy Spirit, one God, forever and ever. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருத்தூய செம்மறியின் இரத்தத்தால் அர்ச்சிக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்ட மாபெரும் உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும். இதன் வழியாய் மாந்தர் அனைவரும் எமது பாவங்களுக்கு மன்னிப்பையும் எமது வாழ்விற்கு குறைவுபடாத அருளையும் பெற்றிட எமக்கு வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.